அருள்மிகு சாரதா மாரியம்மன் திருக்கோவில் கோபிசெட்டிபாளையம் மகா கும்பாபிஷேக மண்டல பூஜை நிறைவு விழா, லட்சார்ச்சனை விழா, ஆயிரத்தி எட்டு சங்க அபிஷேக விழா, நூற்றி எட்டு கலசாபிஷேக விழா ஆகிய முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. கடந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து அருள்மிகு சாரதா மாரியம்மன் திருக்கோவிலில் வந்தன பூஜை நிறைவு விழாவை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு ஆகிய இரு நாட்கள் லட்ச அர்ச்சனை, ஆயிரத்தி எட்டு சங்க அபிஷேகம், நூற்றி எட்டு கலச அபிஷேகம் ஆகிய முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் கணபதி பூஜை ஹோமம் தொடங்கி தொடர்ந்து மேற்கண்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. வாசன் ஒரு மணிக்கு மகா தீபாராதனை மற்றும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. அம்பாள் சிறப்பு திருவீதி உலா நடைபெறவுள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை செயல் அலுவலர் தக்கார், ஆலய அபிமணிகர், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
ரூபவத புவனாய நமஹ. ஓம் ஹாம் நிதீஷ புவனாய நமஹ. ஓம் ஹாம் மேகவாஹன புவனாய நமஹ. ஓம் ஹாம் கபர்தின புவனாய நமஹ. ஓம் ஹாம் பஞ்சசிக புவனாய நமஹ. ஓம்.